விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
எஸ் ஆர் டபிள்யூ இந்தியா வழங்கும் தொழில் முனைவோர் கண்காட்சி. இடம் சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பொன்முடிக்கு அவருடைய பழைய வழக்கில் மூணு வருஷம் தண்டனையும் ஒரு ஐம்பது லட்சம் அபராதமும் நீதிமன்றம் கொடுத்துருக்கு. இது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பாக நான் பார்க்குறேன். ரொம்ப நாளாக இதுக்கு காத்துக்கிட்டு இருந்தோம். இது நடக்குமா நடக்காதாங்கிறது கூட தெரியாமல் இருந்தது. இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிற அளவுக்கு அவங்க போயிருந்தாங்க. இங்கேருந்து வேலூர் சரி வேலூர் நீதிமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே அவருக்கு தள்ளுபடி செஞ்சு அதுக்கப்புறம் இன்னொருத்தர் அதை தன்னார்வ இதில் எடுத்துக்கிட்டு இருந்தார். அதனால இந்த தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கு. இது ரொம்பவே பாசிட்டிவ் டெவலப்மெண்ட் அப்படின்னு நான் பார்க்குறேன். அதாவது ஊழல்வாதிகள் என்னைக்காவது ஒரு நாளைக்கு தண்டிக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட்டு. ரொம்ப நாளாக நிறைய மக்கள் இதை பற்றி பேசிட்டு இருந்திருக்காங்க. திமுகவில் யாருமே தண்டிக்கப்படலையே, ஏன்னா திமுக காரங்களே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, எங்களை யாருமே தண்டிக்கலையே, நாங்கள் யாருமே குற்றவாளிகள் என்று நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்படவில்லையே அப்படின்ட்டு அவங்க ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. அட்லீஸ்ட் இதுல ஒரு கம்பேரிசன் என்ன அப்படின்னா, ஜெயலலிதாவை பத்தி அவங்க கம்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஜெயலலிதாவை வந்து குற்றவாளி, அக்யூஸ்ட் ஒன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனா திமுகல அது இருக்கல. அந்த விஷயத்தை பார்க்கும்போது இது ஒரு புதிய ஆரம்பம், நல்ல ஆரம்பம் அப்படின்ட்டு நான் பார்க்குறேன். ஒரு விஷயம். ரெண்டாவது, இதுல அவருடைய ஒரு விஷயத்துல மட்டும்தான் தீர்ப்பு வந்திருக்கு. அவர் மேல இன்னும் பல்வேறு வழக்குகள் இருக்கின்றன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த வெளிநாட்டு முதலீடு பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நேயர்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. அந்த கம்பெனி மீன் வெளிநாட்டுல கம்பெனி ஆரம்பிக்கிறாரு, நாற்பத்தேழு நாற்பத்தி ரெண்டு லட்சம் செலவு பண்றாரு முதலீடு. அதை கொஞ்ச நாளைக்கு பிறகு பத்து கோடி ரூபாய்க்கு அதை நூறு கோடி ரூபாய்க்கு விற்கிறாரு. அந்த பணம் எங்க வருது அப்படிங்கிறது, அதாவது ஹவாலா மூலமாக ஏதோ ஒரு ஃபெசிலிட்டி, ஒரு சலுகை கொடுத்து அதற்கு காம்பன்சேஷனாக, அதாவது அதற்கு வேறு வழியில் இவருக்கு ஒரு குவிட் ப்ரோகோ அரேஞ்ச்மெண்ட் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கிற பணம் அப்படிங்கிறது தெரியும் எல்லாருக்குமே. இந்த வழக்கும் வரப்போறது. இதுக்கப்புறமா மணல் குவாரி வழக்கம் வரப்போகுது. மணல் குவாரி வழக்கில் வந்து பல்வேறு ஆதாரங்கள் கிடைத்துள்ளன, தரவுகள் கிடைத்துள்ளன. அந்த தரவுகள்லாம் உண்மையிலேயே இப்போ இருக்கா, இடி ஆஃபீஸ்ல இருக்கா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா இடி ஆஃபீஸ்லேருந்து அவங்க ஆல்ரெடி அதை சில ஆவணங்களெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க. அதாவது முப்பத்தஞ்சு பேர் வந்து மதுரை அலுவலகத்துலேருந்து திருடிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சத்தம் இருக்கு. ஆனா இப்போ இந்த விஷயத்துல இருந்து தான் திமுகவினுடைய இறங்கு முகம் ஆரம்பம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது இன்னில இன்மையிலேருந்து வரிசையா ஓரொரு வழக்கா எடுத்துக்கிட்டே வருவாங்க. பொன்முடி மேலேயே வழக்குகள் இருக்கு. அதே மாதிரி ஏவாவேலு மேல வழக்குகள் வரும், துரைமுருகன் மேல வழக்குகள் வரும்.
ஜெகத்ரட்சகன் மேல வரும். ஏன் அந்த அந்த டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் அல்ஸ்டாம் சமாச்சாரத்துல, மெட்ரோ ரயில் சமாச்சாரத்துல முதல்வர் மேலேயே ஒரு வழக்கு இருக்கு, போட போறாங்க. அது என்ன ஆச்சு அப்படிங்கிறது கரெக்டா தெரியல எனக்கு. பட் அதையும் கூட அவங்க வந்து சீக்கிரமா எடுத்துக்கிட்டு ஒரு அளவுக்கு முடிவுக்கு கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது பொதுமக்களினுடைய அபிப்பிராயம். அதாவது ஐம்பத்தஞ்சு வருஷமா அறுபது வருஷமா இந்த இரண்டு கழகங்களும் மாறி மாறி இவ்வளவு ஊழல் செய்து கூட யாருமே மாட்டலையே அப்படிங்கிற அந்த ஒரு பொதுமக்களினுடைய அந்த வருத்தம் வருத்தத்திற்கு இன்னைக்கு ஒரு விடை கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன்.